இயற்கை விவசாயம், மாடி வீட்டு தோட்டமும் வீட்டு தோட்டங்களும் உருவாக்க கற்றுக் கொடுக்க வேண்டும் என்ற ஆர்வம் உருவாகி அதை பற்றிய தகவல்கள் சேகரித்த பின் நாம் ஒரு ஏதோ நண்பர் வீட்டில் நாம் ஒரு ப்ராக்டிக்கலாக செஞ்சு பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தில் அதை பல பேர் சொல்லும்போது Chennai பக்கத்தில் இருக்கின்ற திருவள்ளூர் பக்கத்தில் செவ்வாய்ப்பேட்டை என்ற இடத்துல நமக்கு ஒரு அன்பருடைய வீடு ஆரம்பிக்கலாம் ஒரு முடிவு பண்ணி அங்கே தான் முதல்ல ட்ரெயினில் பயணம் பண்ணி அங்கே பயணம் பண்ணி அங்கே இறங்கி விக்டரை சந்தித்து அவர் வீட்டில் மாடி வீட்டு தோட்டத்தை தொடங்குகிறோம். அனுபவம் இல்லை, பல தகவல்கள் சேகரிக்கப்பட்டு ஒரு ப்ராக்டிக்கலாக நம்ம பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்புகளை உருவாக்குவோம் சொல்லி அது கொஞ்சம் விக்டர் என் நண்பர் ஆர்வத்தை செலுத்தினார். சரி, அவர் வீட்டிலேயே நம்ம பண்ணிக்கலாம் சொல்லும்போது அங்கே வீட்டை சுற்றி உள்ள இடங்கள் பார்க்கின்ற பொழுது அதுக்கு தேவையான வசதிகள் சூழல்கள் எல்லாம் ஒத்து போனதுனால நான் அந்த செவ்வாய்ப்பேட்டையில் இறங்கிட்டு விக்டருக்காக நான் வெயிட் பண்ணேன். கொஞ்ச நேரத்தில் அவர் வந்து என்னை அழைக்கிறதுக்கு வந்துட்டு இருந்தார். ஸ்டேஷன்லேருந்து பார்க்கும்போது எல்லாம் பச்சை பச்சையாக இருந்தது. ஸ்டேஷனுடைய தண்டவாளத்து பக்கம்லாம் போனீங்கன்னா நல்லா செடிகள் பச்சை பச்சை வளர்ந்துருந்தது. அதை ரசிச்சுட்டு இருக்கும்போதே விக்டர் வந்தார். உடனே சந்தித்தோம். ஒரு வணக்கம் செலுத்தி விட்டு சரி அவர் வீட்டுக்கு போயிட்டு நம்ம எப்படி அமைக்கலாம் அப்படிங்கிற அப்படியே வீட்டுக்கு முன்னாடி நான் ஒரு கவனம் செலுத்திக்கிட்டே போனேன். வீட்டுக்கு முன்னாடி மரங்கள், வாழை மரம், தென்னை மரங்கள் அதெல்லாம் வீட்டிலேயே இருந்தது. அது எந்தவித பராமரிப்பு இல்லாமல் இயற்கையாகவே தன்னுடைய உரங்களை எடுத்துக்கிட்டு வளர்ந்துட்டுருக்கதை பார்க்குறோம். அப்போ இத்தனை மரங்கள் நாம் எந்த உரம் போட்டிருக்கோம், ஒன்றும் உரம் போடலை, தானாக வளர்ந்து தான் இருக்குது. அப்போ அதோடைய உணவை எடுத்துக்கொள்கிறது என்று நம்ம அதன் மூலிமா தெரிஞ்சுக்கிட்டோம். அப்போ வீட்டுக்கு மேலே இருந்து பார்க்கும்போது அதோடைய மரங்கள் செடிகள் எல்லாமே பக்கத்தில் இருக்கிறாங்க. அது நல்லா வளர்ந்து பச்சை பச்சைன்னு இருக்குது. அப்போ உரம் போட்டுலாம் இல்லை. அப்போ வீட்டு மொட்டை மாடிக்கு மேலே போயிட்டு அப்படியே சூழல் பார்த்தோம். வீட்டுக்கு மேலே டெஸ் அமைச்சு ஓடு போட்டு இதாக இருந்தது. அப்போ இதுக்கு தேவையான எப்படி உரங்கள் எடுக்கணும்னு சொல்லி பக்கத்துலேயே ஒரு கோழி பண்ணை பக்கத்துலேயே அதோடைய கழிவு போட்ட ஒரு மண்ணில் இருந்த பார்த்தோம். அங்கே ஒரு மண்புழு இருக்கா பார்த்தோம். ஏன்னா அடிப்படையே மண்புழு தான். அந்த மண்புழு இருந்ததை பார்த்தோன்னே இந்த மண் நல்ல மண்ணாக இருக்குது. அதனால் கோழிக்கழிவு போட்ட கோழி கழிவுகளுடைய மண்ணாக இருக்குது. பக்கத்துலேயே செடிகள் நல்லா வளர்ந்துருக்கு. அப்போ இந்த மண் வந்து ஒரு உயிர் ஊட்டச்சத்தாக சத்தாக இருக்கும்னு சொல்லி அதில் இருக்க பேப்பரை ஒதுக்கிட்டு கொஞ்சம் மண்ணை அங்கேருந்து என்ன கொஞ்சம் அள்ளிக்கிட்டோம். நான் மண்ணுக்கு சொல்லி நம்ம ஒரு செம்மண் தேடி போகிறதுக்கோ, இல்லை தென்னைநார் கழிவு காயப்பித்து அது தேடி போகிறதுக்கோ, அடுத்து தகுந்த மண்புழு உரம் தயாரி செய்ய தேவையாங்களாம் நம்ம அது ஒரு பெரிய வேலையாகவே இருக்குது. அதை பர்ச்சேஸ் பண்ணணும், விலைக்கு வாங்கணும், நல்ல முறை அமையணும். அதெல்லாம் பார்த்தா ஒரு சிரமம் இருக்குங்கிறது வீட்டு தோட்டத்தில் வீட்டு தோட்டம் மாடி தோட்டம் வைக்கிறதுக்கு சிரமம் இருக்கும். அப்போ அவங்க ஒரு உழைக்க தயாராக இருந்தால் வீட்டு பக்கத்துலேயே என்ன கழிவுகள் எங்கெங்கே இருக்கும் அதை தேடி பார்த்து அந்த இடத்துல இருந்து எடுக்க தயாரானா போதும் அப்படிங்க பார்க்கும்போது அதை மண் எடுத்துக்கிட்டோம். அது பிறகு சில உயிர் உரங்கள் அதை வாங்கினா தான் அது நல்லாயிருக்கும்னு சொல்லி அந்த மண்ணில் வெரிடி, சூடாமோனாஸு, சில உயிர் உரங்களும் இருக்குது. இதெல்லாம் வந்து மண்ணில் கலந்து போடுறாங்க அப்படிங்கிற நம்ம சில தகவல் மூலியமாக அதை எடுத்து அதை அந்த மண்ணில் என்ன மண் கிடைச்சதோ அந்த மண்ணிலேயே நம்ம கொஞ்சம் ஒரு சிறு சிறிதாக சேர்த்து கலவை பண்ணோம். ஏன்னா ஒரு அனுபவத்து வரணும். அது எப்படி இருக்கோ அதை நம்ம அது வருதோ அதையே நம்ம பின்பற்றலாம். அப்படி ரொம்ப சிரமம் இல்லாமல் விலைக்கு வாங்காமல் நம்ம பக்கத்தில் இடத்துல இருக்க மண்ணையே எப்படி உரமண்ணாக பிறக்கி எடுப்பது. அப்போ நமக்கு செலவு ஒரு டைம் பாசிங்காக இருக்கும், ஒரு உழைப்பு இருக்கும். அதை கொண்டு வரலாம். சேர்த்து ஒரு மண் கலவையை நம்ம உருவாக்கிடலாம் என்ற அடிப்படையில் நம் பக்கத்தில் செடிகள் வளர்ந்த இடத்துல ஏதாவது மாட்டு தொழுவம் இல்லை கோழி தொழுவம் ஏதாவது இருந்தால் பக்கத்துலேயே அதெல்லாம் அந்த மண்ணில் உரம் மண்ணாக தான் இருக்கும். அப்போ அது கருப்பாக தான் இருக்குது, நல்லா மக்கு மண்ணாக இருக்குது. அப்போ அது மூலிமா நம்ம வளர்த்துடலாம் என்று முடிவு பண்ணி அந்த மண்ணை ரெடி பண்ணியாச்சு. அது பிறகு மாடி வீட்டு தோட்டத்துக்கு க்ரோ பேக்கு எங்கே சொல்லி அதை வாங்கினா ஒரு பேக் வந்து 50லேருந்து 100 வரைக்கும் செலவழிக்க வேண்டியிருக்கு. அதெல்லாம் இப்போ அதெல்லாம் செலவழிக்கக்கூடாதான் நம்முடைய மாடி தோட்டத்தை நாங்கள் முடிவு பண்ணும்போது வீட்டில் நம்ம எப்படியும் வந்து அரிசி மூட்டை சாக்கு இருக்கும், இல்லை பக்கத்து கடையிலே கேட்டால் ஃப்ரீயாக கிடைக்கும். அப்படியே விலைக்கு வேணாலும் 5 ரூபா தான் இருக்குது. இதை வந்து எப்படி வந்து நம்ம முடிச்சு போட்டு பேக்காக தயார் பண்ணலான்னும் போது பண்ணும்போது அடிப்பாகத்தை ரெண்டு மடித்து கோர்த்து விற்று மேல் பாகத்தை ரெண்டாக மடிச்சு விட்டாச்சுன்னா ஒரு பேக் அமையுது. அப்போ நம்ம காயப்பித்து கிடைக்காது. அப்போ வீட்டில் மட்டைகள் இருக்கும். நம்ம தென்னை நமக்கு தேங்காய் உடைச்ச மட்டைகள் இருக்கும், அல்ல தேங்காய் நார்கள் இருக்கும். இதை ஒரு முன்னாடி அடியில் நம்ம ஒரு ஒரு ஃபவுண்டேஷன் மாதிரி ஒரு பெட்டு மாதிரி அமைச்சாச்சுன்னா அதை சுற்றி நம்ம மண்ணை போட்டு வளர்த்துடலாங்கிறது முதல்ல நம்ம யோசித்தது. அப்போ மட்டைகளெல்லாம் பழைய மட்டைகள்லாம் பிறக்கி கீழே நல்லா அடுக்கியாச்சு. அப்போ ஒரு புஷ் வந்த உடனே நார் கழிவுகள்லாம் எடுத்து அதை கீழே நம்ம போட்டுவிட்டோம்.
இப்போ உங்களுக்கு நமக்கு என்னாச்சு, ஒரு சேஃபான ஒரு அடித்தளம் அமைந்த ஒரு பெட்டு, ஒரு படுக்கை அமைச்சாச்சு. அப்போ இது போதும். அப்போ மண் ஒரு கீரை போடுறதுக்கோ சின்ன காய் போடுறதுக்கோ கிட்டத்தட்ட ஒரு 6 இன்ச்சு ஹைட் மண்ணோ மீதி உள்ள இடத்துல இருந்ததுன்னா அது ஈரப்பதத்தை தேக்கி வைக்கிறதுக்கும் வெயிட் கம்மியாகவும் மாடி தோட்டத்துக்கு ஏற்புடையதாக இருக்கும்னு சொல்லி அந்த தென்னை பெட்டாக நாங்கள் மடிச்சுக்கிட்டோம். இது போதுமானதாக இருந்துச்சு ஆரம்ப கட்டத்தில் பயிற்சிக்காக எடுக்கும்போது. இது எளிய முறை. நம்ம ஒரு டைம் பொழுதுபோக பண்ணால் கூட நம்ம பண்ணிகிட்டு இருக்கலாம். வீட்டு உள்ள மண் எடுத்தாச்சு, அப்போ வீட்டு உள்ள மட்டையில் எடுத்தாச்சு, இப்போ மண்ணை பூரா என்ன பண்ணியாச்சு, அதில் போட்டுக்கிட்டோம். அப்போ இந்த மண்ணில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கோழி கழிவுகள், சாணக்கழிவுகள், அடுத்து நம்ம பக்கத்தில் எந்த இடத்துல அதிகமான சருகுகள் குச்சிகள் விழுந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மேமண்ணாக எடுத்தால் போதும். இப்போ மேமண்ணில் வந்து சத்துக்கள் இருக்கும். அதில் நம்முடைய மண்புழுனாலும் சரி, இல்லைன்னா ஒரு பூச்சிகள்லாம் சாப்பிட்டு எச்சம் போட்டு அது மக்கியிருக்கும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக நமக்கு அற்புதமான மண் ஒரு நமக்கு தயார் கிடச்சிருச்சு. அதுவே நமக்கு இயற்கையாக நமக்கு வச்சிருக்கு. நம்ம காய்ப்பத்து வாங்கி மண்புழு உரம் வாங்கி அது பிறகு செம்மண் வாங்கி மிக்ஸ் பண்ணி அதுக்கு ஒரு இதெல்லாம் ரொம்ப பக்குவப்பட்டு செடி அவசியம் இல்லை. நமக்கு அன்றாட உணவுக்கு ஒரு கீரை கிடைச்சா போதும் ஆரம்பத்தில். அப்புறம் காய்கறி எப்படி வளர்க்குறது நாள்பட்டு நாள்பட்டு அனுபவத்து மூலியம் கொண்டு வந்துக்கலாம் சொல்லி நாங்கள் முடிவு பண்ணி அந்த பேக்கை ரெடி பண்ணி மண்ணை சேர்த்து ஒரு பேக்குக்கு வாய்ப்பகுதி ஒரு 2 இன்ச்சு இருக்கலாம் செட் பண்ணி நாங்கள் மண்ணெல்லாம் போட்டோம், நிறத்திக்கிட்டோம். அப்போ இதுவே எங்களுக்கு நல்ல நம்பிக்கையோடு கண்டிப்பாக வளர்க்க முடியும் என்று முடிவு பண்ணி நம்ம செஞ்சாச்சு. அப்போ இதுக்காக நம்ம மெனக்கெட்டு நான் போய் கடைக்கு போகவோ செய்யலை. நம்ம என்ன சுற்றி நம்மளை சுற்றி என்ன இருக்குது, நமக்குள்ளே என்ன இருக்குது, அந்த கழிவுகள் தான் மரங்களுக்கு செடிகளுக்கு தேவை. பொதுவாகவே நீங்கள் உங்கள் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா குப்பைகள் போட்டிருப்பீங்க. அது ஒரு செடி தானாக வளர்ந்து அதிலே காய்கறி கிடைக்கலாம் பார்த்துருக்கோம். அப்போ தேவை அதுக்கு ஒரு குப்பை தானே. அப்போ எதுக்கு போய் நம்ம எல்லாம் விலைக்கு வாங்கிட்டு இருக்கணும் அப்படிங்கிற ஒரு அடிப்படை ஒரு சில யோசனை வரும்போது தான் இந்த மாதிரி யோசித்து மண்ணை நிரப்பிட்டோம். இப்போ நம்ம அடுத்து இது என்ன பண்ணணும் அப்படின்னா இதே 2-3 பேக்கை ரெடி பண்ணிட்டோம் அதோடு சேர்ந்து. ஏன்னா ஒரு இதில் காய் ஏதாவது ஒரு கீரை போடுவோம், 2-3 கீரை போடுவோம், முள்ளங்கி போட்டு பார்ப்போம், அது எப்படி வருதுங்கிறத நம்ம பின்னாடி பார்க்கலாம் அப்படிங்கிற இதில் தான் இந்த ஸ்டார்டிங்கில் ஒரு மட்டைகள் வைத்து மண்ணை வைத்து அப்போ வீட்டில் இருக்கக்கூடிய அரிசி மூட்டை சாக்கை வச்சு நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருந்தோம். நல்ல ஒரு டைம் பாஸிங் இருக்குது, ஒரு ஏதோ வேலை பார்த்த மாதிரி இருக்குது, திருப்தி இருக்குது. நம்ம என்ன தான் உழைச்சி வேலைக்கு போனால் கூட இந்த மாதிரி செயல்முறைகளை நம்ம உற்பத்தி பண்ண போகிறோம், நம்ம உணவை நம்ம உற்பத்தி பண்ண போகிறோம் போது கண்டிப்பாக நல்லா ஒரு ஆர்வத்தோடு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஒரு புதுமையாக செய்கிறோம், புதிய உத்திகளை கையாளுறோம். நமக்கே இந்த விவசாயங்கிறது நமக்குள்ளே பதிஞ்ச ஒரு விஷயந்தான். எல்லாருமே விவசாய உணர்வு உள்ளவங்க தான். ஏன்னா நம்முடைய நாடே விவசாய நாடு. அப்போ எல்லாருமே நம்முடைய முன்னோர்கள் விவசாயம் பண்ணி வந்திருக்கிறாங்க. அவருடைய உணர்வுகள் நமக்கு இருக்கும். அப்போ நம்ம எப்படி வளர்க்கணும், இந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி வளர்க்கலாங்கிற முடிவு பண்ணும்போது இந்த மாதிரி தான் ஏற்பாடு பண்ணிகிட்ருக்கோம். அப்போ நமக்கு இங்கே எந்த விதமான ரசாயன உரங்களும் கிடையாது. எல்லாமே இயற்கை கொடுக்கப்பட்ட அந்த மக்குகளை தான் பயன்படுத்திகிட்ருக்கோம். அப்போ நம்ம செடி வளரக்கூடிய செடிகளும் ஒரு இயற்கையாக முறை வரப்போகுது. அப்போ நஞ்சில்லா உணவு இன்றைக்கி நமக்கு கண்டிப்பாக தேவை. இதுக்கு கண்டிப்பாக இது நமக்கு அடிப்படையாக ஆரம்ப கட்டத்துக்கு கீரைகளாக நமக்கு சாப்பிட்ணுங்கிறது தான் நோக்கமாக செஞ்சு தான் விக்டர் நானும் இதை நாங்கள் வீட்டிலேயே மாடி ஒரு முயற்சியாக பண்ணிகிட்ருக்கோம். இப்படி உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கழிவுகளை குப்பைகளை சேர்த்து வைங்க. எதுவுமே பயன்படுத்தக்கூடியதான். நம்ம குப்பையை சொல்லி தூரி எறியக்கூடாது. குப்பை மேடு தான் கோபுரம் சொல்கிற மாதிரி சொல்லுவாங்க. அந்த குப்பையை வந்து மீண்டும் மறுசுழற்சி பண்ணும்போது அது நமக்கு ஆகாரமாகவே கிடைக்கும்போது, அது ஆரோக்கியமாக கிடைக்கும்போது, அந்த ஆரோக்கியத்து மூலிமா உண்மையான அந்த வேலையில் உள்ள சந்தோஷமும் நமக்கு இருக்குது. அப்போ எல்லாம் தான் வீட்டு வேலைக்கு 24 மணி நேரம் இருந்தால் கூட எப்படி நமக்கு 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஒரு டைம் பாஸ் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக ஒரு வேலையை செய்யணும். அப்போ தான் மனசுக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். செஞ்சதுக்கு தக்கன நமக்கு ஒரு நல்ல ஒரு வேலை செய்த மாதிரி நிறைவு கிடைக்கும். அந்த நிறைவு தான் நமக்கு நிம்மதியாக தூக்கத்தை கொடுக்கும். அப்போ இந்த மாதிரி வேலைகள் நமக்கு டெய்லி ஒரு 2 மணி எடுத்துக்கிட்டிங்கன்னா அற்புதமாக இருக்கும். இப்போ மண் ரெடி பண்ணிட்டோம். அப்புறம் கீரைகளை நாம் முதல்ல தொடங்கலாம் சொல்லி ரேசாக கீரை கையாலே கோடு போட்டு, ஏன்னா நம்ம எப்படி போடணுங்கிறது முழுமையாக தெரியாது, சில புரிதல்களை ஏற்படுத்தி கொண்டு தகவல் பெற்றுக்கொண்டு அது படிப்படியாக நாம் விதைகளை கீரை விதைகள் தூவ ஆரம்பித்தோம். அப்போ அரைக்கீரையும் முளைக்கீரையும் முதல்ல போட்டுக்கிடுவோம், எப்படி வருது பார்ப்போம். ஏன்னா விதை வந்து இதை பல பேர் சொல்கிறாங்க, விதை நல்லா அமையணும், விதை நேர்த்தி பண்ணணும், பீஜாமிர்தம் கலக்கணும், இப்படி பல முறைகள் இருந்தால் கூட ஸ்டார்டிங் அனுபவத்தில் நமக்கு அனுபவமாக வரும்போது முழுமையாக அறிவு கிடைக்கும். அப்போ அனுபவம் தான் நமக்கு ஆசானாக இருக்க முடியும். அதுதான் நமக்கு நிரந்தரமாக இருக்கும். அப்போ ஒவ்வொரு முறை போட்டு பார்த்துடலாம், இப்படி போட்டு பார்க்கலாம், அப்புறம் விதை நேர்த்தி பண்ணுறது போட்டு பார்க்கலாம், எது வந்து சூட் ஆகுது, அப்போ மண்ணுடைய இதாக எல்லாமே நம்ம கற்றுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்போ 2 பேக்கில் நாங்கள் கீரையை போட்டோம். அடுத்த ஒரு பேக்கில் முள்ளங்கி போடலாம்னு சொல்லி அதுக்கு ஒரு பேக்லேயே ஒரு 5-6 முள்ளங்கி போட்டுருவோம். எப்படி மூணு நல்லா வந்தால் கூட நமக்கு லாபம் தான் அப்படின்னு சொல்லி விதைகளை நேரடியாகவே அதை உள்ளே செலுத்தி அந்த மண்ணை முடியாச்சு.
ஒன்று நல்லா வந்துச்சுன்னா ஒன்று வெட்டி விட்டுலாம்.
Okay okay.
3 3. நான் வீட்டில் அகத்திக்கீரை போட்டேன்.
ம்.
நான் அப்போ வீட்டில் இருந்து போகும்போது இவ்வளோ இவ்வளோ தான் இருந்தது. இவ்வளோ தூரம் வந்தோடனே எடுத்து வீட்டு முன்னாடி இருக்குல்ல, அங்கே புதைச்சிட்டேன்.
ஆமாம்.
நான் தான் 6 மாதம் இது போயிட்டேன், ஞாபகம் இருக்கா?
ஆமாம், புரியுது.
பூனேல 6 மாதம் இல்லை வந்து பார்த்தா 10 அடி இருந்தது.
ஆ.
ஆனால்
அது பிறகு அதில் தண்ணி மேலோட்டமாக நனையும்படியாக கைகளை தெளிச்சிட்டோம். நம்ம அப்படியே ஊற்றுனோம்னா அது விதைகள் தேவையில்லாத ஒரு தொந்தரவு கொடுக்குன்னு சொல்லி தண்ணி தெளித்து விட்டு எல்லா இடம் படும்படியாக ஈரப்படுத்தினோம். ஏற்கனவே மண் கலவையும் நாங்கள் ஈரமாக தான் கொடுத்தோம். அப்போ ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ கீழேயும் ஓட்டை போட்டுக்கிட்டோம். இது தண்ணி வந்து அதிகமாக சேர்ந்தால் கீழே அதை வழியாக அது வெளியேறணும். உள்ள தண்ணி தேங்கி வேர் அழுகல் வர வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது கீரை போகிறதுனால பெருசாக பாதிப்பு இருக்காது. அது நமக்கு 21 நாளையே அதுக்கு விளைச்சல் நம்ம கொடுத்துரும். நம்ம முள்ளங்கிக்கு நம்ம தண்ணி தெளித்தோம். அதாவது பொதுவாகவே பட்டம் அறிந்து தான் விதைக்க சொல்லுவாங்க. நாங்கள் அதெல்லாம் யோசிக்கலை. அது எனக்கு ஒரு உடம்புக்கும் ஒரு வேலை பயிற்சி கற்றுக்கொள்ளுதல் அப்படின்னா அது செய்ய செய்ய நமக்கு அது அனுபவம் கொடுத்து அந்த அனுபவம் தான் நமக்கு தெளிவான ஒரு நிலையை ஏற்படுத்துங்கிறதான் நம்ம பெரிய சொல்லியிருக்கிறாங்க. அதை கற்றுக்கிற விஷயங்களும் இருக்கணும், அனுபவத்தையும் பார்க்கணும், அது நம்மளே சரி தவற உணர்த்தணும். அது மூலிமா தெளிவான ஒரு வழிமுறைக்கும் வகைமுறைக்கும் வரையறுக்கு நம்ம மாற்றி அமைச்சு அமைச்சு கொண்டு வரும்போது தான் வெற்றி தோல்வி இரண்டையும் நாம் சந்திக்க வாய்ப்புகளை உருவாக்கினா தான் அது முழுமையாக ஒரு அனுபவமாக இருக்க முடியும் என்ற அடிப்படையில் நம்ம செஞ்சு, அப்புறம் கீரைகளுடைய வெயிலோடைய தாக்கத்திலேருந்து இல்லாமல் இருக்கிறதுக்கு ஏதாவது கோழி வந்து அதை கிளச்சி விட்டக்கூடாது சொல்லு, அந்த தென்னை மட்டையுடைய சருகுகளை என்ன பண்ணோம், மேலோட்டமாக பரப்பி வச்சாச்சு. இப்படி அந்த ஒரு 3 பையன் நாங்கள் ஆரம்பத்தில் ரெடி பண்ணி போட ஆரம்பிச்சிட்டோம். இதே மாதிரி ஸ்டார்டிங்கில் இதை நீங்கள் ஒரு 6 மாதமாவது இல்லை ஒரு வருஷம் கூட இந்த மாதிரி பயிற்சி எடுக்கணும். அப்போ மாடி வீட்டு தோட்டம் ஆர்வம் இருக்கும், நஞ்சில்லா உணவு தேவை. இன்றைக்கி நஞ்சோட உணவு சாப்பிட போய் தான் நோய்கள் ரொம்ப பரவிட்டுருக்கு. அப்போ உணவுங்கிற ஆகாரத்தில் ஆதாரமாக ஆரோக்கியத்துக்கு ஆகாரம் முக்கியம். அந்த ஆகாரத்தை நாம் உற்பத்தி செய்தால் மட்டும்தான் தற்சார்பு சுயசார்பு வாழ்க்கையாக வாழும்போது மட்டும்தான் நமக்கே புது நம்பிக்கை வரும். அப்போ ஒரு விவசாயம்ங்கிறது எல்லாருக்கும் விவசாயம் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும், கற்றுக்கணும், அங்கே பண்ணணும். ஒரு 3க்கு 3 இடம் கிடைச்சா கூட நீங்கள் அதிலேருந்து விவசாயம் பண்ண முடியுமா அப்படிங்கிற யோசிக்கணுங்கிறதான் நாங்கள் அடிப்படையாக ஒரு கருத்தை முன் வச்சு போகிறோம். அப்போ இதுக்கு நாம் மெனக்கடணும். வாழ்க்கை எப்பயே நீங்கள் மெனக்கிட்டிங்கன்னா வாழ்க்கை உங்களுக்கு மினுக்கணும். அப்போ மினுக்கிட்டு வாழ நினைக்கிறீங்க, அதை மெனக்கிட மாட்டீங்க. அப்படி ஒவ்வொரு இது பண்ணி பிறகு நம்ம விதை அந்த குழித்தட்டில் கூட அடுத்தடுத்து நம்ம செடிகளெல்லாம் வளர்த்து அதில் ஊனி வச்சு அது எத்தனை நாளைக்கு நம்ம செடி வருது, அது எப்படி ஊன முடியுது, நம்ம மண்ணே சரியாக போகுமா அப்படிங்கிற ஒரு டெஸ்ட் பண்ணும்போது அந்த குழித்தட்டில் வச்சு ஒரு 5-6 விதைகள் ஒவ்வொரு வச்சு வச்சு பார்த்தோம். அது மூலியம் பார்த்திங்கன்னா நல்லா வளர தொடங்கிச்சு. ஒரு வாரத்துலேயே எல்லாமே அந்த செடி எடுத்து வளர்ந்து அந்த குழித்தொட்டிலும் வளர்ந்து வர ஆரம்பித்தது. ஒரு நம்பிக்கை கொடுத்தது. போதும், இந்த அளவுக்கு நம்ம கொண்டு வர முடிஞ்சாலே போதுமானது. அப்போ இன்னும் நம்ம புரிதலோடு பண்ணும்போது இன்னும் சிறப்பாக பண்ண முடியுங்கிறது நம்பிக்கை கொடுத்த விஷயமா இருந்தது. அப்புறம் தொடர்ந்து இதை பண்ணி நம்ம கண்டிப்பாக ஒரு வீட்டுக்கு தேவையான காய்கறி எடுக்க முடியுங்கிறது புரிதலை வந்து அதை ஒரு 15 நாள் 20 நாள் எல்லாமே கீரைகள் வளர்ந்து செடிகள் வளர்ந்து அது ஒரு பருவத்துக்கு வந்துருச்சு. ஒரு அறுவடை பண்ணி கண்டிப்பாக ஒரு கீரை சமைக்க முடியாத அளவுக்கு வந்திருக்கு. இதைத்தான் போதுமானது. இன்னும் நம்ம அடுத்தடுத்து வந்து பெரிய அளவில் செய்யணும்னா அதுக்கு வழிமுறைகள் இருக்குது. அதுக்கு எங்களுக்கு ஆரம்பமும் ஒரு அடிப்படையும் எங்களுக்கு ஒரு நம்பிக்கையோடு அந்த செடிகளை எங்களுக்கு வளர்த்து கீரைகளாக உண்பதற்கு ஒரு பருவமாக அமைந்திருந்த போது உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நம் தோட்டம் நாம் ஆரோக்கியம் என்ற ஒரு புரிதலோட எல்லா குடும்பங்களும் நாம் பயிற்சி கொடுக்க வேண்டும் என்ற கற்றுக் கொடுத்து கற்றுக்கொள்வோம் என்ற அடிப்படையில் பயணிச்சிட்ருக்கோம். உங்களுடைய ஆதரவு இருந்தால் இன்னும் முன்னேறலாம். எங்களை தொடர்பு கொள்ளுங்கள்.